என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். நியூ பிலிமாலயா சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. ரஜினி ரசிகர்களை வசப்படுத்தும் தனுஷ். என்னடா இப்படி ஒரு தலைப்பா இருக்குன்னு நீங்க யோசனை பண்ணலாம். தனுஷ் வந்து ரொம்ப கெட்டியா இருக்கு. அதாவது அவருடைய முகம் ஒரு சினிமா நடிகனுக்குரிய முகம் கிடையாது. அதே போல அவருடைய தோற்றமும் ஒரு சினிமா நடிகனுக்குரிய தோற்றம் கிடையாது. ஆனா தன்னுடைய பலவீனங்களை எல்லாம் மறைத்து பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவனாகவும் நடிப்பார். ரெண்டு பசங்களுக்கு தகப்பனாகவும் நடிப்பார். அதே எழுபது வயசு கிழவனாகவும் நடிப்பார். தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாத, ஆரம்பத்திலேயே நான் அதை சொன்னேன், மிகப்பெரிய நடிப்புக்கு சொந்தக்காரன் தனுஷ். எந்த வேஷம் கொடுத்தாலும் அதில் செமையாக முத்திரை பதிக்கிறதுல தனுஷுக்கு நிகர் தனுஷ் தான். இன்னும் சொல்ல போனால் அடுத்த கமலஹாசன். கமலஹாசன் என்ன வேஷம் போட்டாலும் பொருந்திடுவார். அதே மாதிரி தனுஷும் எந்த வேடத்துக்கும் பொருத்தமாக இருப்பார். அவர் சமீபத்தில் ராயன் படத்தினுடைய இசை வெளியீட்டுகளால் ரொம்ப உருக்கமாக பேசினார். இதுவரைக்கும் பத்திரிகையாளர்கிட்ட அப்படி பேசினது கிடையாது. முதல் முறையாக உள்ளதை சொல்கிற வெள்ளை மனதோடு தனுஷ் பேசியிருக்கார். ராயன் படத்தை நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் எழுதி இயக்கும் ரெண்டாவது படம் இது. இந்த ராயன் படத்தை சத்யஜ் வை பிலிம் சார்பில் தியாகராயன் தயாரிச்சிருக்கார். இந்த படத்தில் தனுஷ்க்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நல்ல நடிகர்கள், முத்திரை வைத்த நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், பிரபுதேவா, எஸ் ஏ சூர்யா, துஷாரா விஜயன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் நன்றாக நடிப்பார்களோ அவர்களெல்லாம் பொறுக்கி எடுத்து நடிக்க வைத்திருக்கிறார் தனுஷ். ஏன்னா டைரக்டர் இல்லையா, அதுமாதிரி அவங்க அண்ணன் செல்வராகவும் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இளம் புயல் ஆஸ்கார் நாயகன் ஏஆர் ரஹ்மானுடைய இசை. நைஸாக ஏஆர் ரஹ்மான் சொல்லியிருக்காரு, சார் நான் டைரக்ட் பண்ணுற ரெண்டாவது படம் சார், இந்த படத்தில் நீங்களும் இருக்கணும், இந்த டைட்டிலில் நீங்களும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படி பார்த்துருக்காரு ஏஆர் ரஹ்மான். இல்லை இந்த படத்தை நீங்கள் இசையமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு நாள் கழித்து வாங்கன்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டு நாள் கழித்து வந்து படத்தை பார்த்துருக்காரு, டபுள் பாசிட்டிவ் பார்த்துட்டு எந்த ரியாக்ஷனுமே இல்லாமல் பார்த்துருக்காரு. என்னடா இந்த ஆள் ரியாக்ஷனே இல்லாமல் பார்த்துருக்காருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணியிருக்காரு தனுஷ். இது அவர் பேச்சிலிருந்து சொன்னது. அப்புறம் படம் முடிஞ்சதுக்கப்புறம் படம் நல்லா இருக்குது, ஆனால் என் கைவசம் முப்பது படங்கள் இருக்குது, இந்த முப்பது படங்களை எப்போ முடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, இதில் நீங்கள் வேறு வந்து கேட்குறீங்க, சரி நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு பயங்கர சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சிருக்காரு ஏஆர் ரஹ்மான். ஏன்னா இன்னும் ஏஆர் ரஹ்மானுக்கென்று ஒரு தனி ரசிகர்கள்ட்ட இருக்குது. ஏஆர் ரஹ்மான் மியூசிக்குன்னு சொன்னாலே கதை, நடிகர் ஒரு இளமையும் பார்க்காம வந்து பார்க்குற ஆட்கள் இருக்காங்க. பாட்டு நல்லா இருக்கா இல்லையாங்கிற வேறு விஷயம். ஏஆர் ரஹ்மானுடைய ஃபேன்ஸ் அப்படி ஒரு இளவட்ட ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்காரு ஏஆர் ரஹ்மான். இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டுல எல்லார பற்றியும் பேசியிருக்கிறார் தனுஷ். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். நான் வந்து பிரகாஷ் ராஜை விட நடித்தேன். முதல் படத்துலேயே நான் ஒரு பிரமிச்சு நின்று பார்த்தேன், என்னடா இப்படி ஒரு நடிப்பை நடிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அதனால் இந்த படத்தில் அவருக்கு ஒரு நல்ல கேரக்டர் அசத்திருக்கார் பிரகாஷ்ராஜ்னு சொன்னார். அதுக்கப்புறம் பிரபுதேவா எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல் எஸ் ஏ சூர்யாவை நிறைய பாராட்டியிருக்கார். எஸ் ஏ சூர்யா அஜித் எப்படி நடிக்கணும்னு அந்த படத்தில் சொல்லியிருக்காரு. அந்த எஸ் ஏ சூர்யா சொன்னதில் ஒரு ஐம்பது பர்சன்ட் தான் நடிச்சேன்னு அஜித்தே சொன்னார். அந்த படம் சூப்பர் சக்ஸஸ். ரெண்டு வருஷம் நடிச்சிருப்பார் அஜித். அப்புறம் ரெண்டாவது படத்துக்கு கால் ஷீட் கேட்டிருக்காரு. இந்த வார சூர்யா நீ நல்லா நடிக்கிற, நீயே நடித்து நீயே டைரக்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஷாக் ஆகிட்டாராம். இல்லை இல்லை நான் உண்மையே சொல்கிறேன், நீ நல்ல நடிகன் இருக்காரு. அதுக்கப்புறம் தான் எஸ் ஏ சூர்யா கதாநாயகனும் நடித்தார், படத்தை இயக்கவும் செய்தார். அவர் எந்த ஒரு கேரக்டர் நான் சொன்னாலும் நம்முடைய எதிர்பார்ப்பை மீறி அவருடைய திறமையும் கலந்து இந்த படத்தில் புதுசாக பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டியிருக்கார். இதில் முக்கியமான அம்சம் என்னென்னா, நீங்கள் நல்ல தனுஷ் பேசுனதெல்லாம் கூர்ந்து கவனித்து பார்த்தீங்கன்னா, அவர் ரஜினி சூப்பர் ஸ்டாருடைய ரஜினியுடைய மருமகன் தனுஷ். அந்த காலத்துலையும் சரி, அதாவது மருமகனாக இருந்த போதும் சரி, இப்போது விவாகரத்து நோட்டீஸ் கொடுத்த பிறகும் சரி, மாமான்னு ஒரு நேரமும் எந்த விழாவிலையும் அவர் அழைத்ததே இல்லை. Rajini sir, Rajini sir, Rajini sir, நான் போற்றுகிற மிகப்பெரிய நடிகர், நான் வந்து ரஜினியுடைய ரசிகன் பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். எந்த இடத்துலையும் ஒரு ஒரு இன்ச்சு கூட அவரை குறைச்சி பேச மாட்டார். இந்த விழாவில் பேசும்போது நான் சின்ன பையனாக இருந்தேன், பதினஞ்சு வயசு இருக்கும். அப்போவே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். நான் போயஸ் கார்டனு போனேன்.
அவர் பங்களாவை பார்க்கணுன்னு போனேன். வெளியே நின்னா வாட்ச்மேன் தடியை வச்சு துரத்துறன்னு துரத்திட்டான். பயந்து அந்த பக்கம் போனேன். அந்த பக்கம் போனால் ஜெயலலிதா அம்மாவுடைய பங்களாவை பார்த்தேன். அப்படியே மேலேருந்து கீழே பார்த்தேன், பால்கனி ஆ அப்படின்னு வாயை பிளந்தேன். அப்போ தான் அந்த சின்ன தனுஷ் ஒரு என்கிட்ட சொன்னான், மவனை நீ வந்து போயஸ் கார்டனில் வீடு கட்டு அப்படின்னு சொன்னான். அந்த சின்ன தனுஷ் தான் இப்போ பெரிய தனுஷ் ஆகி போயஸ் கார்டனில் வீடு வாங்கியிருக்கேன். ஆனால் இவ்வளவு சர்ச்சைகள் வருதுன்னா நான் நிச்சயமாக போயஸ் கார்டனில் வீடு கட்டியிருக்க மாட்டேன் என்று சொன்னார் தனுஷ். ஆனால் அவர் மனசில் எவ்வளவு வேதனைகள் துன்பங்கள் இருக்குன்னா அவர் இந்த வார்த்தை சொல்லியிருப்பார், போயஸ் கார்டனில் நான் வீடே கட்டியிருக்க மாட்டேன்றார். அது என்னவா இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சா நமக்கு தெரியாதா? எத்தனை ரெண்டு மகளுக்கு தாப்பேன் நான். போயஸ் கார்டனில் வளர்ந்து வாழ்ந்தவர் ஐஸ்வர்யா. எப்போ பார்த்தாலும் அப்பா வீடு அப்பா வீடுன்னு போயிட்டே இருப்பார். அது எல்லா செல்ல பிள்ளைகளுக்கும் உள்ளதுதான். இப்போ அப்பா வசதியானவர், மாமனார் வீடு கொஞ்சம் வசதி இல்லைன்னா எப்போ பார்த்தாலும் அப்பா வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க மகள்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை பார்த்தாரு. நாம் இப்போ நல்ல வசதியோடு இருக்கோம். போயஸ் கார்டன்லேயே ரஜினி சார் வீட்டுக்கு பக்கத்துலேயே வீடு கட்டிட்டோம்னாக்கா நம்ம பொம் நான் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் போவா, உடனே வந்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அது கட்டினார். அது மட்டும் இல்லை, அந்த படத்துக்கு அந்த பங்களாவுக்கு பூமி பூஜை போட்டதுலேருந்து தினமும் சே அந்த ஒரு ஒரு சூப்பர்வைசர் மாதிரி கவனிச்சுக்கிட்டாரு ரஜினி. அது செய்திகள்லாம் வந்துச்சு, அப்போவே செய்திகள் படங்கள்லாம் வந்துச்சு. என்ன காரணம், தன்னுடைய மகள் இந்த வீட்டில் வாழ போகிறார் அப்படிங்கிறத இன்ச்சு பை இன்ச்சாக ரசித்து கட்டினார் ரஜினிகாந்த். ஆனால் இப்போ ரஜினிக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும், நம்ம பார்த்து பார்த்து கட்டின வீட்டில் நம்ம மக வாழலை, அவருக்கும் வருத்தம் இருக்கும் இல்லையா? அதேமாதிரி நாம் நம்முடைய கனவு மாளிகை மனையை பொண்டாட்டி கட்டினோம், அந்த பொண்டாட்டிங்க வந்து வாழலையேங்கிற வருத்தம் தனுஷுக்கு வரும். அதே போல் நான் வந்து எப்போதும் ரஜினி சாருடைய ரசிகன் தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை, மாற்று கருத்தே இல்லைன்னு சொன்னார். இது எதுக்குன்னு சொன்னால், தனுஷ் ரஜினிகாந்துடைய மகளை விவாகரத்து செய்து விட்டார். அதே சமயத்தில் ரஜினிக்கு மருமகன்கிற பேரு மாறக்கூடாது, ரஜினியுடைய வெல்விஷர் நான் அப்படிங்கிறதுனால நான் எப்பவும் ரஜினி சாரை ரஜினி சார் தான் சொல்லுவேன். ரஜினி சார் என்று தனுஷ் அழைக்கும் போதெல்லாம் ரஜினி ரசிகர்கள் தனுஷ் ரசிகர்களாக ஆகிவிடுகிறார்கள். கால்குலேட் பண்ணி பாருங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாம் சரியா இருக்கும்.
அவர் நல்ல எண்ணத்துல சொல்றாரு, ஆனா அதுக்கான காரணம் இதுதான். நாம் கல்யாணம் தான் இப்படி ஆகிப்போச்சு நெகட்டிவா, ஆனா நம்ம சினிமா வாழ்க்கை அப்படி ஆகக்கூடாது. நாம சினிமா வாழ்க்கையில ரஜினியுடைய மருமகன், ரஜினியுடைய ரசிகன், ரஜினியுடைய வெல்விஷராக தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் ரஜினி சாரை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் சொல்லலை தனுஷ். தொடர்ந்து ரஜினி சார் ரஜினி சார்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் ரஜினி ரசிகர்களும் தனுஷ் படத்தை விரும்பி பார்க்குறாங்க. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். கமலஹாசன் மட்டும் மிகச்சிறந்த நடிகர், உலக நாயகன்னா அவர் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. சினிமாவில் இன்னைக்கு என்ன டெவலப்மெண்ட்டு, என்ன மேக்கப் சாதனங்கிற வரைக்கும் விரல் நுனியில வச்சிருப்பார். ஆனால் அவர் படங்களை விட ரஜினிகாந்த் படம் ஏன் ஓடுது தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியாது. சின்ன உதாரணம், இன்னைக்கு ரஜினி படம் இருக்கு, பிரிவுன்னா நான் வாரேன்னு என் ஒய்ஃப் சொல்லுவா. கமலஹாசன் படம் விக்ரம் இன்னைக்குன்னா சரி போயிட்டு வாங்க. என்ன காரணம்னா ரஜினிக்கு பெண் ரசிகர்கள் அதிகம், ஆண் ரசிகர்கள் அதிகம், குழந்தைகள் அதிகம். ஆனால் கமலஹாசனுக்கு பொம்பளை ரசிகர்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா இவர் தான் குண்டியை கடிக்கிறாரு. அதனால எல்லாருமே அதை வந்து வெறுப்பாங்க. இந்த முத்தம் கொடுக்கறது, அதாவது கணவன் மனைவிக்கு இருக்கிற அந்யோன்யத்தை வேற ஒருத்தரோட வச்சுக்கிட்டு அது வந்து பெண்களுக்கு, குறிப்பா பண்பாட்டு இல்லை ஊர்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால தான் நீங்கள் வந்து ரஜினி படங்கள் வந்து நம்பர் ஒன்னாவே இருக்கு. கமலஹாசன் படம் என்னதானாலும் ரஜினி வசூலை ஓவர்டேக் பண்ண முடியாது. ஆனால் விக்ரம் ஓவர்டேக் பண்ணிச்சுன்னா அதில் வந்து லவ்வர் கிடையாது. ரஜினிக்கு க கமலஹாசன் மட்டும் விக்ரம் படத்தில் காதல் இருந்து கிசிங் சீரிஸ்னா படம் ஓடி இருக்காது. முழுக்க முழுக்க விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் பிக்சருங்கனால குழந்தைகளோட குட்டியோட போய் பார்த்தாங்க. இதுதான் ரகசியம். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, தனுஷுக்கு தன்னுடைய மனைவியை கூட அவர் விட்டு கொடுக்கிறார், விலகி நிற்கிறாரு. ஆனால் தன்னுடைய மாமனார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அவரை விட்டு விலக விர விரும்பவே இல்லை. அதனால ரஜினி ரசிகர்கள் இப்போதும் தனுஷ் பக்கம் இருக்கிறார்கள். இதில் நான் மறுபடியும் சொன்ன மாதிரி, நீங்கள் ஆரம்பத்திலேயே நான் வந்து தென்னாட்டு புரூஸ்லி அப்படின்னு சொன்னேன். நல்லா கவனிச்சு பாருங்க, புரூஸ்லியுடைய சாயல் தனுஷ்கிட்ட இருக்கும். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக சண்டை போடுவார். அதே மாதிரி அழுக வைக்கிற சீன்லையும் அப்படி அழுக வைப்பார். இன்றைக்கு தனுஷ் படங்கள் கொஞ்சம் லேசாக ஜெர்க்காக இருக்கிறது காரணம் அவர் விவாகரத்து பண்ணது தான். மோகன தனுஷ் மட்டும் விவாகரத்து பண்ணாமல் இருந்தாருன்னா ரஜினியுடைய வாரிசு தனுஷ் தான், அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஏன்னா இன்னைக்கு விஜய் எடுத்துங்க, அஜித் எடுத்துங்க, விஜய் சேதுபதி எடுத்துங்க, யாரை வேணால் எடுத்துங்க, தனுஷுடைய நடிப்புக்கு பக்கத்தில் கூட நிற்க முடியாது. நீங்கள் நான் சொல்கிறது புகழ் அர்த்தம் இல்லை. நீங்கள் படங்களை பாருங்கள், கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் யோசனை பண்ணி பாருங்கள், அந்த ரேஞ்சுக்கு யாரும் நடிக்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன், ரஜினி ரசிகர்களை தன்வசப்படுத்துவதில் குறியாக இருந்து அதில் வெற்றி பெற்றிருக்கிறார் தனுஷ். தனுஷ் இயக்கி கதாநாயகன் நடித்து சத்யஜோதி தியாகராஜன் தயாரித்திருக்கும் ராயன் படம் வசூலில் வெற்றி பெற நியூ ஃபிலிமாலயா சேனல் வாழ்த்துகிறது. நேயர்களே, யதார்த்தமான சினிமா பதிவுகளுக்கு நியூ ஃபிலிமாலயா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.